அனைவருக்கும் வணக்கம். நாளை நடைபெறும் SMC பெற்றோர் விழிப்புணர்வு கூட்டத்திற்கு TNSED parent mobile ஆப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து HM உடைய login மட்டும் தான் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய TNSED parent app வந்து உங்களோட ப்ளே ஸ்டோரில் அப்டேட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கங்க. அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஒருவேளை நீங்கள் SMC தலைவரோட லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை லாக் அவுட் பண்ணிவிட்டு HMக்கான மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது எஸ் அப்படிங்கிறது கேபிட்டல் லெட்டர், எம்சிங்கிறது ஸ்மால், அட்டு போட்டு மொபைல் நம்பருடைய கடைசி 4 இலக்கத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் லாகின் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ எனக்கானதை வந்து கொடுத்துட்டு நான் ஓப்பன் பண்ணிடுறேன். கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் பள்ளி மேலாண்மை குழு அப்படின்னு நமக்கு வந்து 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுப்பினருடைய விவரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. யார் யார் இப்போ இருக்காங்க அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வருகைங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் யார் நாளைக்கு வந்திருக்காங்களோ அவங்களுடைய நேம் லிஸ்ட் நமக்கு காட்டும். அது யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரெசன்ட் இருக்கும். வராதவங்களுக்கு ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் சின்க்ரைஸ் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ITK centre வந்து உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய ஐடி போட்டு நீங்கள் அவங்களுக்கான வருகை பதிவு வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிமுறை பின்பற்றுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.